ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னன்னா, நேற்று ஒரு செய்தி வந்துச்சு எனக்கு. இன்றைக்கி ஒரு செய்தி, நேற்று ஒரு செய்தி. நினைக்கும் போதே கதி கலங்குது. நேற்று வந்து எங்கள் தெரிஞ்சவங்க தான், நாற்பத்தஞ்சு வயசாக இருக்கும், கேன்சர் பேஷண்ட் அந்த லேடி திடீர்னு இறந்து போயிட்டாங்கன்னு செய்தி வருது. ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டோம் நாங்கள்லாம். இன்றைக்கி அவரும் எங்கள் ரிலேஷன் தான், அவர் நாற்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும், ஹார்ட் அட்டாக்காக திடீர்னு அகால மரணம்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடு, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் எல்லாரோடையும். இதில் வந்து எத்தனை பேர் வந்து இயற்கை சீற்றத்தினால எவ்வளோ பேர் இறக்குறாங்க, ஆக்சிடென்ட்டில் எத்தனை பேர், நோய்வாய்ப்பட்டு எத்தனை பேர் இறக்குறாங்க. எல்லாருமே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளேயே காலியாயிடுறாங்க. அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்குள்ளே வாழ்றதுனா பெரிய விஷயமா இருக்குது. அதுக்குள்ளே நீ பெருசா நான் பெருசா, இதில் ஒரு போட்டி பொறாமல் ஈகோ. இதில் திருவண்ணாமலையில் பார்த்தீங்களா முந்தா நாள் ஒரு இது நிகழ்வு, ஒரு வீட்டில் பாறை இடிந்து விழுந்து அந்த வீட்டில் குடும்பத்தில் சின்ன குழந்தைங்க எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது மனசு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. இதில் வந்து அக்கா தங்கச்சியோட பேசுறதில்ல, அண்ணன் தம்பியோட பேசுறது கிடையாது, கணவன் மனைவியே பாருங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு பேசாமல் இருக்குது ரொம்ப நாளாகவே. இதெல்லாம் விட்டுடுங்க, சந்தோஷம்.